வணக்கம். இன்னைக்கு நாம பெஞ்சமின் கிராயம் எழுதிய தி இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர் புத்தகத்தோட ஐந்தாவது அத்தியாயத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். முக்கியமா நீங்க ஒரு பாதுகாப்பு முதலீட்டாளரா, டிஃபென்சிவ் இன்வெஸ்டரா இருந்தா பொது பங்குகளை, காமன் ஸ்டாக்ஸ எப்படி அணுகணும்னு இதுல சொல்றாங்க.
ஆமா, இதுல முதல்லயே சொல்ற விஷயம் என்னன்னா, பங்குகள் மேல இருந்த பார்வை எப்படி காலப்போக்குல மாறுச்சுங்கிறது தான். ஒரு காலத்துல வந்து பங்குகள்னாவே அது ரொம்ப ஊகமானது, ரிஸ்க் அதிகம்னு நினைச்சாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வாக்குல பண வீக்கத்தை சமாளிக்க, அப்புறம் பாண்ட்ஸை விட சராசரியா அதிக வருமானம், அதாவது டிவிடெண்ட், கூடவே சந்தை மதிப்பு உயர்றது, இதனால பங்குகள் பரவாயில்ல, முதலீடு பண்ணலாம்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ஆனா அதுலயும் ஒரு பெரிய எச்சரிக்கை இருக்கு இல்லையா?
ம் கண்டிப்பா.
அதாவது பங்குகளை ரொம்ப அதிக விலை கொடுத்து வாங்கிட்டா இந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் அர்த்தமில்லாம போயிடும்.
கரெக்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நடந்த பெரிய வீழ்ச்சி அது ஒரு நல்ல உதாரணம்.
ஆமாமா, அப்போ உச்சத்துல வாங்குனவங்க திரும்ப முதலீட்டு எடுக்கிறதுக்கே இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சுன்னு சொல்றாங்க.
ஆமா, அதனாலதான் பாதுகாப்பு முதலீட்டாளர் பங்கு வாங்கும்போது ரொம்ப கவனமா சில விதிகளை கண்டிப்பா பின்பற்றணும்னு கிரஹாம் சொல்றாரு.
சரி, அந்த விதிகள் என்னென்ன?
முக்கியமா நாலு விதிகள் இருக்கு. ஒன்னு, போதுமான பல்வகைப்படுத்தல். அதாவது உங்க பணத்தை ஒரே பங்குல போடாம ஒரு பத்துல இருந்து முப்பது வெவ்வேறு நல்ல கம்பெனி பங்குகள்ல பிரிச்சு போடணும். ரிஸ்க் குறைக்க இது உதவும்.
சரி, ரெண்டாவது?
ரெண்டாவது, நிறுவனத்தோட தரம். பெரிய நிறுவனமா இருக்கணும், நல்ல பேர் இருக்கணும், அப்புறம் நிதி ரீதியா ரொம்ப பழமைவாதமா இருக்கணும்.
பெரிய நிறுவனம்னா இப்ப இருக்கிற மதிப்புக்கு ஒரு பத்து பில்லியன் டாலர் மார்க்கெட் கேப் வச்சுக்கலாமா? அப்புறம் அவங்க தொழில்ல ஒரு முன்னணி இடத்துல இருக்கணும்.
ஆமா, கிட்டத்தட்ட அப்படி வச்சுக்கலாம். நிதி ரீதியா பழமைவாதம்னா அதிகமா கடன் இல்லாம மூலதனத்துல பெரும்பகுதி பங்கு மூலதனமா இருக்கணும், ஒரு ஐம்பது சதவீதமாவது.
ஓகே, மூணாவது விதி?
மூணாவது, தொடர்ச்சியா டிவிடெண்ட் கொடுத்திருக்கணும். ஒரு நிறுவனம் வந்து ஒரு பத்து இல்ல இருபது வருஷமாவது ஒழுங்கா டிவிடெண்ட் கொடுத்திருந்தா அது அவங்க லாபம் ஈற்ற திறனையும் நிதி நிலைத்தன்மையையும் காட்டுது.
புரியுது. நாலாவது விதி என்ன? இதுதான் கொஞ்சம் சிக்கலானதா இருக்குமோ?
ம் இது ரொம்ப முக்கியம். விலை வரம்பு. அதாவது ஒரு பங்கோட விலை அதோட கடந்த ஏழு வருஷ சராசரி வருமானத்தை மாதிரி இருபத்தி அஞ்சு மடங்குக்கு மேல இருக்கக்கூடாது. அதே மாதிரி கடந்த பன்னெண்டு மாச வருமானத்தை மாதிரி, அதாவது அதோட இப்போதைய பிஇ ரேஷியோ இருபது மடங்குக்கு மேலையும் இருக்கக்கூடாது.
ஓ.
பிஇ இருபதுக்குள்ள இருக்கணும். இந்த விதி வந்து இப்ப ரொம்ப பாப்புலரா இருக்கிற பல வளர்ச்சி பங்குகளை வாங்க விடாது போல இருக்கே.
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. அதான் விஷயமே.
ஏன் ஏன் அந்த மாதிரி பங்குகளை அவர் தவிர்க்க சொல்றாரு?
வளர்ச்சி பங்குகள்னா போன காலத்துல வேகமா வளர்ந்திருக்கு, இனிமேலும் அப்படியே வளரும்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அதனால அதோட விலை ரொம்ப அதிகமா, அதாவது பி ரொம்ப அதிகமா இருக்கும். கிராஹம் என்ன சொல்றாருன்னா, இது வந்து முதலீட்டை விட ஊக வணிகம் மாதிரி ஆயிருது. ஐபிஎம், டெக்சாஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் மாதிரி பெரிய கம்பெனி பங்குகள் கூட சில சமயங்கள்ல பயங்கரமா விலை குறைஞ்சிருக்கு.
அப்படியா?
ஆமா, விலை குறையறதோட மட்டும் இல்லாம சில சமயம் எதிர்பார்த்த வருமானமும் வராம போனா அது ரெட்டை அடி மாதிரி ஆயிடும்.
சரி சரி அப்போ பாதுகாப்பு முதலீட்டாளருக்கு இது ரொம்ப ரிஸ்கான விஷயம்.
அதனால ரொம்ப பிரபலமா இல்லாட்டாலும் பரவாயில்ல, நியாயமான விலையில கிடைக்கிற பெரிய நல்ல நிறுவனங்களா பார்த்து வாங்குறது நல்லதுங்கிறாரு.
ஓகே, இந்த விதிகளை வச்சு பங்குகளை தேர்ந்தெடுத்தாச்சு. அப்புறம் போர்ட்ஃபோலியோவை எப்படி நிர்வகிக்கிறது?
வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நீங்க உங்க போர்ட்ஃபோலியோவை பார்க்கணும். ஆனா ஆரம்பத்துல சரியா தேர்ந்தெடுத்துட்டா அடிக்கடி மாத்த வேண்டி இருக்காது. நீங்க ஒரு ஆலோசகர் கிட்ட போனா கூட அவங்க இந்த நாலு விதிகளையும் மனசுல வச்சு செயல்படுறாங்களான்னு பாத்துக்கணும்.
சரி, பங்குகளை வாங்கும்போது சந்தை ஏறி இறங்கிட்டே இருக்குமே, எப்போ வாங்குறது? அதுக்கு தான் அந்த டாலர் காஸ்ட் சராசரி பத்தி சொல்றாங்களா?
ஆமா, டாலர் காஸ்ட் ஆவரேஜிங் அது ஒரு நல்ல முறை. அதாவது ஒவ்வொரு மாசமும் ஒரு குறிப்பிட்ட தொகைய நீங்க முடிவு பண்ண பங்குகள்ல, அது ஒன்னா இருக்கலாம் இல்ல சில பங்குகளா இருக்கலாம், அதுல போட்டுட்டே வரணும். சந்தை மேல இருக்கா கீழே இருக்கான்னு கவலைப்படாம ஒழுக்கமா முதலீடு செய்ய இது உதவும். நீண்ட காலத்துல பார்த்தா இது நல்ல சராசரி விலையில பங்குகளை வாங்கவும் நல்ல வருமானம் பார்க்கவும் உதவுதுன்னு சில ஆய்வுகள் சொல்லுது.
ம் அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்றாரு. முதலீட்டு முறைங்கிறது உங்க பண வசதியை பொறுத்தது இல்ல, உங்க அறிவு, அனுபவம், மனநிலையை பொறுத்ததுன்னு.
ஆமா, அதாவது நீங்க எவ்ளோ பணம் வச்சிருக்கீங்கங்கிறது முக்கியம் இல்ல. முதலீட்டை பத்தி நல்லா தெரிஞ்சுக்க, அதுக்கு நேரம் ஒதுக்க, சந்தை ஏற்ற இறக்கத்துல பதட்டப்படாம இருக்க, இதுக்கெல்லாம் நீங்க தயாரா இருக்கீங்களாங்கிறது தான் கேள்வி. நீங்க அதுக்கெல்லாம் தயார் இல்லைன்னா நீங்க யாரா இருந்தாலும் சரி, ஒரு விதவையா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், இல்ல சின்ன வயசுல சேமிக்கிறவரா இருக்கலாம், பாதுகாப்பு முதலீட்டாளர் பாதையே உங்களுக்கு நல்லது.
கடைசியா இடர், அதாவது ரிஸ்க் பத்தின ஒரு பார்வை. பங்கு விலை குறையிறத நாம ரிஸ்க் நினைக்கிறோம். ஆனா கிரஹாம் வேற மாதிரி சொல்றாரா?
ஆமா, அவர் என்ன சொல்றாருன்னா, பங்கு விலை அப்பப்போ கொஞ்ச காலத்துக்கு குறையறது வந்து அது உண்மையான ரிஸ்க் இல்ல. உண்மையான ரிஸ்க் எதுனா நீங்க போட்ட முதலீட்டோட மதிப்பு நிரந்தரமா குறைஞ்சு போறதுதான்.
அது எப்ப நடக்கும்?
ஒண்ணு, நீங்க வாங்கின கம்பெனியோட நிலைமை மோசமாகி போனா நடக்கலாம்.
இல்லனா நீங்க அந்த பங்குக்கு அதோட உண்மையான மதிப்பை விட ரொம்ப ரொம்ப அதிக விலை கொடுத்து வாங்கியிருந்தா நடக்கலாம். அதனால தான் நல்லா ஆராய்ஞ்சு பல பங்குகள்ல பிரிச்சு நியாயமான விலையில வாங்கி ரொம்ப நாளைக்கு வச்சிருந்தா நடுவுல விலை ஏறி இறங்குனாலும் அது பெருசா பாதிக்காது. அதுதான் பாதுகாப்புங்கிறாரு.
அப்போ சுருக்கமா சொன்னா, பாதுகாப்பு முதலீட்டாளரா பங்குகள்ல முதலீடு செய்யணும்னா சில விதிகள், ஒழுக்கம், ரொம்ப அதிகமா எதிர்பார்க்காம இருக்கிறது, அப்புறம் ரிஸ்க்னா என்னன்னு சரியா புரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
ஆமா, கரெக்ட்.
இந்த புரிதலோட நம்ம முதலீட்டு பயணத்தை தொடரலாம்.
நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.